முறை பொண்ணு என் உருவத்தை வச்சு கிண்டல் பண்ணி வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. இவ்வளோ ஏன் சொந்த அக்கா அவ குழந்தைய ஆசையா தூக்கலான்னு போனேன். டே டே என் குழந்தைய தூக்காத, அவ உன்னை பார்த்தா பயப்படுவான்னு சொல்லி அவளும் இந்த உருவத்தை வச்சுதான் கிண்டல் பண்ணா.
என்னங்க, நீங்க சினிமாக்கு தானே ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க? உங்களுக்கு எத்தனை பேரை தெரியும், எத்தனை பேரை சந்திச்சிருக்கீங்க? நடிகர் யோகி பாபு பத்தி என்கிட்ட நீங்க எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கீங்க? அவர் முதல் முதல்ல இந்த ஃபீல்டுக்கு வந்தப்போ எத்தனை விமர்சனத்தை அவர் சந்திச்சிருக்காரு. இவ்வளோ ஏன், அவர் முதல் முதல்ல நடிச்ச படத்துல கூட அவரை பன்னி மூஞ்சி வாயன்னு சொல்லி அவரை உருவ கேலி பண்ணி தானே காமெடியே பண்ணாங்க. எத்தனை மைனஸ் அவர் சந்திச்சிருக்காரு. ஆனா அவரு தான் மேல வச்ச எல்லா மைனஸையுமே பாசிட்டிவ் ஆக்கி இன்னைக்கு அவரோட கால் ஷீட்டுக்காக எத்தனையோ ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸும் காத்துக்கிட்டு இருக்கான்னு நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க. இங்க பாருங்க, மைனஸ் நிறைய பேர் சொல்லதான் செய்வாங்க, விமர்சனம் நிறைய பேர் வைக்க தான் செய்வாங்க. அதுக்காக காதை பொத்திக்கிட்டு எல்லாம் இருக்க சொல்லல. இந்த காதுல வாங்கி அப்படியே விட்டுறணும், அவ்வளவுதான். இதுல என்னங்க இருக்கு? வாங்க. ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.